Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அலங்கரிக்க வருகிறார் குபேர கலச அறக்கட்டளையின் செயலாளர் ஜோதிட வசீகரன் குமார் சார் அவர்கள். சார் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடமும் வாஸ்துவும் இணைக்கும் முறை. அதாவது எல்லாம் வாஸ்துவை பற்றி பேசுவாங்க, ஜோதிடத்தை பற்றி தனித்தனியாக பேசுவாங்க. சார் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்துவையும் ஜோதிடத்தையும் எப்படி இணைக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறேன்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். குபேர கலச அறக்கட்டளையோட பதினேழாவது மாத கருத்தரங்கம். அப்படியே கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே மாதம் போயிட்டே இருக்குங்கிற மாதிரி நல்லா சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்கோம். அப்படியே அடுத்து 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 இப்போ தான் லாஸ்ட்டுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி குபேர ரகசிய வகுப்பு வந்து நம்ம சங்கத்து சார்பாக வந்து நடந்து, நம்ம கட்டளை மூலிமா நடந்தது, அறக்கட்டளை மூலிமா. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் இயங்கிட்டே இருக்கும் இயங்கிட்டே இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி நிறைய சீஃப் கெஸ்ட்டு இன்றைக்கி அதில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோகனூர்லேருந்து வந்திருந்த வடிவேல் ஐயா, தாசில்தார் ஐயா, அடுத்தது நம்ம கரூர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியோட நிறுவனர் சார் வந்து ரவி ரவி ஐயா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர்லேருந்து வந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய கருத்தரங்கில் நிறைய தலைப்பு, நிறைய விஷயங்கள், நிறைய விஷயம் நிறைய கிடச்சிது. எனக்கும் புது விஷயங்கள் வந்து இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துவும் ஜோதிடமும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம இணைச்சிக்கலாம் அப்படிங்கிற விஷயம், எப்படி இணைக்கிறது அப்படிங்கிற விஷயம். நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு, ஜோதிட நண்பர்களுக்கு சொல்கிற ஒரு சின்ன ஒரு அட்வைஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், அந்த வயசில் எனக்கு ஒரு சின்ன தகவலாக வச்சுக்கலாம். அதேமாதிரி வாஸ்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையை வச்சுக்கலாம். என்றைக்குமே வாஸ்து வேற ஜோதிட வேறையாக தான் இங்கே மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு நான் வாஸ்து பார்க்குறதே தெரியாது. என்னோட கிளைண்ட்டுக்கே சில பேர்த்துக்கு சார் வாஸ்து பார்க்க இருக்காங்களா சார் அப்படின்னு என்னையே கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம சொன்னதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம பார்த்ததுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அப்போது ஜோதிடர்னா ஜோதிடர் பார்ப்பாங்க, வாஸ்துனா ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மக்களோட மனநிலைமையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருக்குது. அப்படி கிடையாது, ரெண்டுமே பார்க்கலாம். ஜோதிடம் தெரிஞ்சவங்க வாஸ்து கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்து பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு அடிப்படை ஜோதிடமாவது கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அவங்கள நகர்த்திட்டு போகுங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. இதை எப்படி நான் எப்போ நான் வாஸ்துவை உள்ளே இணைச்சனோ அதுலேருந்து எனக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு நான் சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஜாதகத்தை நான் பார்க்குறேன், என்னோட வாடிக்கையாளர் அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இப்படி இருக்கும், உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த சமூகம் குடியிருக்காங்களா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த டருன்னு திரும்பி ரெண்டாவது வீடாக வருதா உங்கள் வீடு, உங்கள் வீட்டு பக்கத்தில் காவல் தெய்வம் குடியிருக்கா, உங்கள் வீட்டு பக்கத்தில் தண்ணி டேங்க் இருக்கா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த பேர் உள்ளவங்க குடியிருக்காங்களா, அப்படிலாம் நம்ம எப்படி கே கேட்க முடியுதுன்னா அதுக்கு வாஸ்து வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. வாஸ்துவும் ஜோதிடத்தையும் கரெக்டாக மேட்ச் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இன்றைக்கி நான் மீட்டிங்கில் ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் பொதுவாக பேசிக்க ஆரம்பிச்சுக்கிறேன். அடுத்து நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் ஜாதகத்தில் யார் பேர்லைங்க வீடு கட்டுறது, யார் ராசிக்குங்க வீடு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலாக இருக்குது. உதாரணத்துக்கு சில பேர் ராசியை வச்சு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சிம்ம ராசின்னு போய் நீங்கள் ஒரு ஜென்ரலான விஷயத்தில் யூடியூப்பில் தட்டினீங்கன்னா சிம்ம ராசிக்கு எந்த வீடு ஒத்து வரும்னு கேட்டிங்கன்னா கிழக்கு வீடு கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க மேற்கு வீட்டில் குடியிருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் மக்கள் மனசில் மக்கள் மத்தியில் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா சூரியன் நீச்சமாகக்கூடிய இடம் மேற்கு. அப்போ சிம்ம ராசிக்காரங்க மேற்கு வீட்டில் இருந்தால் வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலான வாசி இருக்குது. அப்படிலாம் கிடையாது. ராசியை வச்சு என்றைக்கும் நம்ம வீடு வாசல் அமைச்சிக்க கூடாது. அவங்க லக்ன கொடுப்பினை, அவங்க லக்னத்துக்கு நாலாம் இடம், அவங்க லக்னத்துக்கு நாலாம் அதிபதி வாங்கின சாரநாதன்னு நிறைய உட்பிரிவுகளை பார்த்து தான் நம்ம வந்து முதல்ல வீடே அமைச்சுக்கணும். அடுத்து இன்னும் சில பேர்த்துக்கு குழப்பம், அஞ்சு பேர் இருக்குங்க, எனக்கு கணவன் மனைவி நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு ஒரு மூணு குழந்தை இருக்குது, அது ரெண்டு குழந்தை இருக்குது, இதில் யார் பேரை வச்சு அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் வேற நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்படி கிடையாது. அந்த வீட்டில் அதிகமாக வாழக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்கள் தான். ஒரு வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெண்கள் தான் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாசல் கூட்டி எல்லாமே பண்ணி சமையல் செஞ்சு நம்மளை கவனித்து வெளியே அனுப்புறது, எல்லா விஷயத்தையும் முன்னாடி நின்று பார்த்துக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பெண்கள். நமக்கு முன்னாடி எந்திரிச்சு நமக்கப்புறம் தூங்கக்கூடிய ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். அப்போ அந்த பெண்கள் வந்து அந்த வீட்டோட மகாலட்சுமி அம்சம். அப்போ பெண்கள் தான் அந்த வீட்டில் அதிகமாக இருக்காங்க. அப்போது குழப்பமே வேணாம். ஒரு குழந்தை ஜாதகத்தை பார்த்து கணவர் ஜாதகத்தை பார்த்தால வீடு அமைச்சிக்க கூடாது. நான் என்னோட கிளைண்ட்டுக்கு நான் பார்க்குறது எல்லாமே அவங்களுடைய மனைவி ஜாதகத்தை பார்த்து மட்டும்தான் நான் வீடு அமைச்சு கொடுப்பேன். அப்போ அவங்க மனைவியோட ஜாதகத்தில் அவங்க கொடுப்பனை என்ன, அடுத்து தசாபுத்தி நல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்ல மனையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். மனையில் வந்து நிறைய மனை இருக்குது. ஆண்மனை இருக்குது, பெண்மனை இருக்குது, திருநங்கை மனைன்னு இருக்குது. அப்போது ஆண்மனைனா அந்த இடம் ஆண்கள் பேரில் இருந்தால் வளர்ச்சி, பெண்மனைனா பெண்கள் பேரில் இருந்தால் வளர்ச்சி, திருநங்கை மனைனா ஆண் பேரும் இருக்கணும் பெண் பெயரும் இருக்கணுங்கிறது தான் அதோட அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போது இந்த மனை விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம சொல்லும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் வாஸ்து பார்க்குற சூட்சம் எப்படின்னா, நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு எலுமிச்சம்பழம் நான் வாங்கி வைக்க சொல்லிடுவேன்.
வெத்தலை பாக்கு வாங்க வைக்க சொல்லிடுவேன். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு தான் நான் மெயினாக நான் வந்து வாஸ்து பார்க்க போகிறதே. அது ரொம்ப ஏர்லி மார்னிங் தான் போவேன். ஏழு மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்குள்ள நம்ம வர்ற மாதிரியான அமைப்பு தான் நான் நம்ம பேட்டர்ன் வந்து போயிட்டுருக்கு. இப்போ கோயம்புத்தூரில் நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, திருச்சியில் இருக்காங்க, அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்துன்னு ஒவ்வொரு ஊர்லேயுமே நமக்கான விஷயங்களை, நமக்கான உறவுகளை எனக்கு மேம்படுத்த வச்சதே வாஸ்து தான். அப்போ வாஸ்து வந்து நம்ம பேசாமல் போனால் எப்படி இருக்குன்னா, இந்த டைட்டில் இன்றைக்கி நான் பேசுகிறதுக்கான காரணமே. அப்போ வாஸ்துவும் ஜோதிடமும் எப்படி இணைக்கிறது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரசன்னத்தையும் வாஸ்துவையும் நான் இணைச்சி தான் அந்த வீட்டோட தரத்தையே நம்ம பிரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு நான் வாஸ்து பார்க்க போகிறோம். அந்த வீட்டில் போகும்போதே சில பேர் ஃபோனில் தகவல் சொல்லிடுவாங்க, நான் எதுவும் சொல்லாதீங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லுவேன். ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம். அந்த வீட்டில் ஃபஸ்ட்டு நம்ம நான் போனோடனேயுமே நம்ம நேராக நேராக பூஜை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஐயா வாங்கியான்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பூஜை ரூமில் போய் உட்காந்து நமக்கு அந்த அடியெல்லாம் தெரியாது. அதாவது அடி தெரியாதுன்னா அவங்க எங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நமக்கு பின்னாடி இடம் இருக்கா முன்னாடி இருக்கா ஒன்றுமே தெரியாது. ஆனால் நம்ம அந்த பிரசன்னத்தில் அழகாக துல்லியமாக அந்த வெத்தலை நமக்கு காமிச்சு கொடுக்கும். அங்கே தான் நமக்கு ஆன்மீகம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்போ நம்ம வெத்தலை பிரசன்னம் நான் பார்த்து உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை பாதிக்கப்பட்டிருக்கு, ஈசானியம் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த ரெண்டு மூலை பாதிக்கப்பட்டிருக்குங்கிற விஷயத்த அந்த வெத்தலை நமக்கு காமிச்சு கொடுத்துரும். அடுத்தது இங்கே டாய்லெட்டில் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு வந்து பாத்ரூமில் ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்கு காமிச்சிருங்க, எல்லாம் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு போன உடனே இடத்த சுற்றி பார்க்க மாட்டேன். அந்த வெத்தலையும் எலுமிச்சம்பழத்துலையும் அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்த நமக்கு காமிச்சு கொடுத்துரும். அங்கே நமக்கு இந்த பிரச்சனை நமக்கு ஒத்து வருது. அதை பார்த்துட்டு அதை நம்ம குறித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பலன் சொல்லி இந்த வீட்டோட பத்திரத்தில் இருக்கிற அளவுக்கும் நீங்கள் இருக்கிற அளவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குமே அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க ஆமாங்கிற வார்த்தையை தவிர்த்து அது எந்த வார்த்தையும் வரவே வராது. அப்போது பிரசன்னத்தில் நாலாம் இடத்தோட அமைப்பை வச்சு இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்து மூடி இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேட்டிருக்கோம். ஆமாம் சார், கிணறு இருந்துச்சு, மூடியிருக்காங்க. புற்றுக்கண்ணும் இருந்துச்சு, அது உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் சார், புற்றுக்கண்ணு இருந்துச்சா சொன்னாங்க, பட்டு தாத்தா காலத்தில் அதை அழிச்சிட்டு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். அப்போது வாஸ்துவை நம்ம ஜென்ரலாக நிறைய மக்களை பார்த்துருப்பீங்க, அவங்க அப்பா காலத்தில் நல்லா இருந்தாங்கப்பா, அதுக்கப்புறம் பையன் வந்ததுக்கப்புறம் சரியில்லைப்பான்னு. மனையில் ஆண்மனை பெண்மனை திருநங்கை மனை எப்படி இருக்கோ அதே மாதிரி தந்தை மனை மகன் மனை மருமகள் மனைன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதனால நிறைய பேர் வாழ்ந்து கெட்ட ஒரு குடும்பம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பா இருக்கும்போது அந்த வீடு நல்லா தான் இருந்துச்சு சார், முப்பத்தஞ்சு வருஷம் அந்த வீட்டில் இருக்கோம், பட் அதுக்கப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் ஆகலைன்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, அந்த பையன் வந்ததுக்கப்புறம் அவன் ஜாதகம் எப்படி வேலை செய்யுதுங்கிற விஷயத்தை தான் நம்ம மெயினாக எடுத்துக்கிறது. அப்போது அவங்க ஜாதக ரீதியாகவே நம்ம அந்த பிரசன்னத்தில் பார்த்துட்டு இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவுண்ட் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது அதே இடத்துல பிரச்சனை இருக்கும். அவங்க வீட்டில் ஈசானியமாக அந்த ஈசானிய பகுதின்னு சொல்லக்கூடிய நமக்கு குலதெய்வம் உள்ளே வரக்கூடிய மூலையே ஈசானிய மூலை தான். அந்த ஈசானிய மூலை வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வச்சுருப்பாங்க, இல்லை துவைக்கிறகள் வச்சுருப்பாங்க, இல்லை இருட்டாக வச்சுருப்பாங்க, ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது தென்மேற்கு மூலை, குபேர மூலை. அது எந்த அளவுக்கு நமக்கு இருட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் வரும். ஈசானியம் எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் நிம்மதி வரும். நிம்மதி நிம்மதிக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஈசானத்தையும், பொருளாதார ரீதியாக ஒரு விஷயத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலை தான் மிக முக்கிய மூலை. அக்னிக்கு வேலை இல்லையா சார், வாயு மூலைக்கு வேலை இல்லையா சார்? இருக்குது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்து அக்னி மூலை, வாயு மூலை இது ரெண்டுமே நெருப்பு தத்துவத்தை வச்சது. இங்கே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாயு மூலையில் கொண்டுட்டு போய் இந்த சின்டாக்ஸ் டேங்க் வச்சுருப்பாங்க. நிறையா வடக்கு பார்த்த சைட்டுக்கு வந்து ஓட்டு வீட்டில் குடியிருப்பாங்க. தென்மேற்கில் வைக்க முடியாது, அந்த குபேர மூலையில் சின்டாக்ஸ் டேங்க் வைக்க முடியாது அப்படிங்கிறக்காக இங்கே பாத்ரூம் மேலே வச்சுருப்பாங்க. அப்போது வாயு மூலைங்கிறது என்ன? அது நெருப்பு மூலை. அங்கே போய் நீர் வைக்கும்போது அது அப்படியே அணைஞ்சு அணைஞ்சு போயிடும். அப்போ என்றைக்குமே அந்த நெருப்பு மூலையில் நெருப்பு தான் வச்சுருக்கணும். நெருப்பு மீன்ஸ் நெருப்பு தத்துவத்தை வச்சுருக்கணும். கிச்சன் வரலாம் அல்லது டாய்லெட் வரலாம், தப்பு கிடையாது. அதை அந்த இடத்துல போய் நீர் தத்துவத்தை நம்ம வைக்கக்கூடாது. அதே மாதிரி நீர் தத்துவத்தில் கொண்டுட்டு போய் நெருப்பு தத்துவத்தை வைக்கக்கூடாது. தென்மேற்கு மூலை ப்ளஸ் ஈசானி மூலை ரெண்டுமே நீர் மூலை. இந்த இடத்துல கொண்டுட்டு போய் நமக்கு சமையல் கட்டு வைக்கிறதோ, இல்லை இந்த இடத்துல போய் பாய்லர் வைக்கிறதோ, இல்லை இந்த இடத்துல ஹீட்டர் செட் பண்ணுறதோ, இந்த மாதிரி சில தவறுகள் நம்ம பண்ணுவோம். அது நமக்கு ஜோதிட ரீதியாக வாஸ்து ரீதியாக நிறைய வேலைகள் வந்து செய்யும். அடுத்தது ராகு தசை ஒருத்தருக்கு நடக்குன்னு வச்சுப்போம். அவங்க வந்து வீடு கட்ட வரலாமான்னு உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. இது யாருக்கு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ராகு தசை நடக்கும்போது அவங்க வீடு கட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது தொண்ணூற்றொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் இல்லை, நூறு பர்சன்டேஜ் ரொம்ப தடையாக தான் கொடுக்குங்கிறதுல அனுபவ ரீதியான உண்மை. லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி ராகு கேது சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, நாலில் சர்ப்ப கிரகம் இருந்துச்சுனாலே அவங்க எவ்வளோ பெரிய வசதியான ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க வீடு ஒரு குறையான அமைப்பில் தான் இருக்கும். உதாரணம், அவங்க லக்னத்தில் நாலில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எவ்வளோ செலவு பண்ணி கட்டினாலும் சரி, இல்லை இத்தனை வருஷம் எத்தனை வீட்டில் குடியிருந்தாலும் சரி, அந்த வீடு எல்லாமே ஒரு குறையான அமைப்பு. ஒன்று செவுரு பூசாமல் இருக்கும், இல்லை இன்டீரியர் டெக்கரேஷன் நல்லா இருக்காது, இல்லை என்ட்ரன்ஸில் வந்து ஒரு குறை இருக்கும். இந்த படியில் குறை இருக்கும், அல்லது படி மாற்றி கட்டுவாங்க, இல்லை படி கட்டியிருப்பாங்க பட் அந்த லுக்கு வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாம்பு புத்து எப்படி இருக்கும்? அன்ஷேஃபாக தான் இருக்கும். அதாவது நீள் இப்படி இருக்கும், பாம்பு புத்து அன்ஷேஃபாக தான் இருக்கும். இப்போ பாம்பு புத்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுடைய ஜாதகத்தோட கிரகமைப்பில் இருக்கும். இப்போ இவங்கள போய் நல்ல வீட்டில் போய் உட்கார வைக்கிறேன்னு சொல்லி நம்ம என்ன விதியை மீறி வேலை செஞ்சாலும், இதே ஜாதகத்தில் நம்ம பார்த்த ஆய்வுலேயே லக்னத்துக்கு நாலில் ராகு இருக்குது, இந்த அடிப்படையை வந்து நம்ம சொல்கிறோம். பட்டு அதில் ஒரு உள்ள இருப்பார் இல்லையா, ஒரு நாத்திகம் இருப்பார் இல்லையா, அது என்ன அப்படிலாம் கிடையாது. நமக்கு இவ்வளோ ஒரு ஐம்பது அறுபத்தஞ்சு லட்சம் போட்டு பண்ணுறோம், நீட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு நீட்டாக கட்டி மனுஷன் உள்ளே போகிறாரு. போன நாலே மாதத்தில் அவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு அவருக்கு உடம்புல ஒரு குறை வருது. அப்போ இயற்கையாக அவங்க ஜாதகத்தில் நாலாம் இடங்கிற அமைப்பில் அந்த வீடுங்கிற ஸ்தானம் ஒரு குறையோடு தான் இருக்கணும்னு விதி இருந்தால் அந்த குறை இருக்கணும். அந்த குறையை நான் சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் சொன்னாங்க அவங்க சொன்னான்னு போய் நீங்கள் சரி பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு குறைய கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ புரியுது இல்லையா? அதனால் நிறைய பக்கம் நான் பார்த்த வாஸ்துல எந்த இடத்தையுமே இடிக்க நான் சொன்னதும் இல்லை, சொல்லாத அளவுக்குத்தான வாஸ்து தான் நான் பார்த்துட்ருக்கேன். அப்போது அது எப்படி சரி பண்ணுறது? ஒரு சில பேர்த்துக்கு செடிகள் மூலிமா, ஒரு சில பேர்த்துக்கு இறை வழிபாடுகள் மூலிமா, ஒரு சில பேர்த்துக்கு வாஸ்து எந்திரங்கள்னு இப்படி தனித்தனி கணக்குகளை வந்து இறைவன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள்ல சூட்சும பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அப்போ இடிக்க வைக்கிறதோ, ஏன்னா வாஸ்துனா மக்கள் எப்படி பயந்துக்கிறாங்கன்னா, வாஸ்து பார்க்க வந்தால் அதை இடிச்சு வைங்கப்பாங்கப்பா, இதை இடிச்சு வைங்க பாப்பான்னு இயற்கையாகவே வாஸ்து பார்க்குறவங்கனாலே ஐயோ அப்படி குற்றவாளி மாதிரியே பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம என்னமோ அவங்க கட்டட கட்டின ஒரு யாராக இருந்தாலும் காசு போட்டு கட்டியிருக்காங்க, அது இடிக்க சொல்கிறது வாஸ்து பார்க்குறவங்களுடைய நோக்கமெல்லாம் இல்லை, அவங்கள சரிப்படுத்துறது தான் அதோட நோக்கமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் நான் லாஸ்ட் டைம் வாஸ்து பார்க்க போயிருந்தப்போ அவங்க வீட்டோட மொட்டை மாடியில் போய் நம்ம சுற்றி பார்த்துட்ருக்கோம். மொட்டை மாடியில் போய் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். பக்கத்து பில்டிங்கில் ஈசானியத்தில் ஃபுல்லாக கட்டடம் ஏற்றிட்டாங்க மேலே, தென்மேற்கு மூலை ஃபுல்லாக காலியாக இருக்குது. நம்ம எடுத்தோடனே கேட்ட கேள்வி, இந்த பக்கத்தில் இருக்கிற ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குமே, அந்த வீட்டோட ஓனர் சரி இருக்க வாய்ப்பு இல்லை, வீட்டோட ஆண்களை பாதிச்சிருக்கணும், யார் இருக்கா அப்படின்னு கேட்டோடனே அந்த வீடு கட்டின வரைக்கும் நல்லா தான் இருந்தாராம்மா. கட்டின உடனேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அது மூளை வளர்ச்சி ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அட்மிட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் செயல் இழந்துருச்சு அப்படின்னாங்க. வீட்டோட மூத்த வாரிசும் சரியில்லைன்னு சொன்னாங்க. அப்போது ஜாதகம் என்ன நல்லா இருந்தாலும் வாஸ்து அதோட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்போ யார் அந்த விஷயத்தை சரி பண்ணிக்கணும், இல்லை யார் அது குறையோடு இருக்கணுங்கிறத அவங்க தனிநபர் ஜாதகம் தான் முடிவு பண்ணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது ஒரு ஜ வாஸ்துல அமானுஷ்ய தாக்குதலை கண்டுபிடிக்க முடியுமா சார்னா நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு வீட்டில் அமானுஷ்ய தாக்குதல் இருக்கா இல்லையான்னு அந்த இடத்துக்கு நம்ம போய் காலை வச்சோன்னையுமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ எத்தனையோ பேர்த்தோட ஜாதகம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஃபேமிலி ஜாதகம் தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். ஏதோ தப்பு நடக்குது, நம்ம எல்லா வழிபாடும் சொல்கிறோம், எல்லாமே கரெக்டாக பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணியும் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குன்னு விஷயத்த நம்ம தெரியுது. அதுக்கப்புறம் வாண்டடாக நம்ம உள்ள வாஸ்தை செக் பண்ணிக்கோங்க, ஐயா நீங்கள் வர முடியுமா, ஓகே பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு போய் வாஸ்து போய் பார்க்க வரோம். அங்கே காலடி வச்சோன்னுமே தெரியுது அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குங்கிற விஷயம் வந்து தெரியுது. அப்போது அங்கே பிரசன்னம் பார்த்து அந்த இடத்துக்கு ஏற்ற வழிபாடு பண்ணி அதுக்கு சல்லிய தோஷம் அப்படின்னு ஒரு வழிபாடுக்கு ரெமிடிஸ் இருக்குது. அந்த சல்லி தோஷம் பரிகாரம் பண்ணினதுக்கு அப்புறமா அவங்க கையாலேயே அவங்களே பண்ணின பரிகாரம் தான் அது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி சில பொருள் சொல்லிடுறோம். அவங்களே அவங்க வீட்டில் குடும்பத்தை வச்சு பண்ணிக்கிறாங்க. பண்ண நாற்பத்தெட்டு நாள் அந்த பிரச்சனை தீருது. வர வேண்டிய பணம் வருது, நடக்காத கல்யாணம் நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் வந்து அவங்க ஹெல்த்தில் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கொப்பளம் கொப்பளமாக எந்திரிக்குது, அப்படியே அமுங்குது, எந்திரிக்குது, அப்படியே அமுங்குது. இது அவங்க அப்பாவுக்கு இருக்குது, அவங்க குழந்தைகளுக்கு இது தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நாலு தலைமுறையாக அந்த வீட்டில் குடியிருக்காங்க, ஒரு தோட்டத்தில் இருக்காங்க. அப்போ இது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ராகு தசை சம்மந்தப்பட்டுருச்சு. அவங்க ஃபேமிலிலேயே தொடர்ச்சியாக ராகு தசை வருது. இயற்கையாக ராகு தசை ராகுவோட காம்பினேஷன் வந்துச்சுனாலே ஸ்கின் அலர்ஜி, மூச்சு திணறல் பிரச்சனை, நைட்டு தூக்கமின்மை பிரச்சனை, இது இயற்கையாக வரும். ராகு தசை அப்பனுக்கு வந்தாலும் சுப்பனுக்கு வந்தாலும் இதை கொடுக்காம போகிறதே கிடையாது. ஏன்னா பாம்போட தசை, பாம்பு எப்படி சட்டை உரிக்குதோ அதே மாதிரி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தோல் நோய் சம்மந்தமான விஷயங்கள்லையும் ஸ்கின் சம்மந்தமான விஷயத்தில் ப்ளஸ் மூச்சு திணறல் சம்மந்தமான விஷயத்தில் பிரச்சனை வரும். ராகு தசை யாருக்கு நடந்தாலும் அவங்க வீட்டில் வந்து அவங்க வீட்டில் அந்த கிரக காரக உறவில் வரும். லக்னத்துக்கு நாலு இருக்கா அவங்க அம்மாவுக்கு வரும். இப்படி கணக்கு நீங்கள் அடிச்சுக்கணும். அப்போ ராகு தசையில் இருக்குன்னு காமிச்சிருச்சு. அப்போ அந்த ஜாதகத்துக்கான பரிகாரமும் சொல்லணும், ப்ளஸ் அந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனையும் நம்ம சரி பண்ணணும். அந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனையை நம்ம போய் சரி பண்ணி கொடுத்து இப்போ அவங்க குடும்பத்தில் தொடர்ச்சியாக இத்தனை வருஷமாக இருந்திருந்த நோய்கள் வந்து டோட்டல் அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரிக்கவரி ஆக ஆரம்பிக்குது. அப்போது அவங்களுக்கு அந்த வாஸ்து போய் பார்த்த காரணத்தினால தான் அந்த விஷயத்துக்கான நிவர்த்தி நம்மளால் கொடுக்க முடிஞ்சுச்சு. அப்போ ஒரு ஜாத ஜோதிடராக இருக்கிறவங்களுக்கும் வாஸ்து கற்று வச்சுக்கும் பட்சத்தில் இது எவ்வளோ தூரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறக்காக இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து அம்மா அப்பா மாதிரி தான் ஜோதிடமும் வாஸ்துவும் தாய் தந்தை போல் ரெண்டும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம நம்மளை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளரை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போக முடியும். அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. வாஸ்துவை வச்சு நம்ம ஒரு வீட்டை வச்சு நம்ம இப்போ ஒரு வீடு நல்லா இருக்குது இப்படி கணக்கு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஜாதகத்தில் கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு, ரொம்ப மோசமான தசாபுத்தி நடந்துட்டுருக்கு. பட் அவங்க இருக்கிற வீடு நல்ல மனையை அமைச்சுக்கிட்டோம்னா அந்த கெட்ட தசாபுத்தி வீட்டுக்குள்ளே வரவே வராது. அவ்வளோ தூரம் அதை ரிக்கவரி பண்ணி காப்பாற்றி கொடுக்கும். இதுவே அப்படியே ஆப்போசிட்டாக ஜாதகத்தில் த நல்ல தசை நடந்துகிட்ருக்கு, ரொம்ப அருமையான தசை, யோகமான தசை, யோகாதிபதி தசைன்னு வச்சுக்கலாம். அடுத்தது இந்து லக்னத்துலேருந்து தசைன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்குது. பட் அவங்க இருக்கிற வீடு சரியில்லை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்களேன், அது வீட்டுக்குள்ளே வரவே வராது. அப்போது ஜாதகம் நல்லா இருந்தால் பத்தாது, வீடு நல்லா இருக்கணும். வீடு நல்லா இருந்தால் பத்தாது, ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி, இது ரெண்டையும் கரெக்டாக இணைச்சி ஒரு கோட்டில் ஒரு மைய புள்ளியை வச்சு நம்ம பண்ணும்போது சூப்பராக சப்போர்ட் ஆகும். அப்போ நமக்கு விவே V V I P customers, V I P customer நமக்கு ஆஃபீஸ் வந்து வெயிட் பண்ணுறதுக்காக நம்ம நேரில் அங்கே தான் போய் பார்த்துட்ருக்கோம். அங்கே போய் பார்க்கும்போதே ஜாதகமும் ப்ளஸ் வாஸ்துவும் அந்த ஒரு நாள் அவங்களுக்கு பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ரீசெண்டாக பார்த்த ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃபு அவங்களும் பிரிஞ்சிருக்காங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ணி போயிட்டுருக்கு. வீடு நல்லாயிருக்கு, வீட்டோட வாசல் நல்லா இருக்குது, கரெக்டாக முறைப்படி கட்டியிருக்காங்க, எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் வீட்டோட ராஜநிலை அப்படிங்கிற ஒரு சூட்சம் இருக்குது. அந்த ராஜநிலையோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா தவறான அமைப்பில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு இன்ச்சு கணக்கு இருக்குது, சூட்சம கணக்கு. அந்த இன்ச்சு கணக்கில் பெண்ஜாதி வாழ மாட்டாள் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. அந்த கணக்கை அவர் வச்சுருக்கார்.
ராஜனுடைய என்ட்ரன்ஸில். அப்போ அவருக்கு எல்லாமே இருந்து அவருக்கு அந்த இடத்துல பிரச்சனைன்னு விஷயத்த தெரிஞ்சாச்சு. அப்போ அவர் அந்த வீடு கொடுக்குற ஐடியாவில் இருக்கிற காரணத்தினால ஓகே, பட் சரி பண்ணி கொடுத்துக்கல சார், அடுத்து அவங்க யார் வாங்குறாங்களோ அதை பொறுத்து நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்போது எல் அந்த வீடு கட்டி உள்ளே வர வரைக்கும் அவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் அந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து நடக்குது. அப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வாடகை வீட்டில் இருக்கும்போது நிம்மதியாக இருந்தாங்க, சொந்த வீட்டுக்கு வந்து நிம்மதி இல்லைன்னா காரணம் சொந்த வீடு இல்லை, அந்த வீட்டோட ராஜ நிலவோட அளவுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அடுத்தது அந்த இடத்தோட மண்ணோட தரம் இருக்குது, அடுத்து நம்ம ஜாதகத்தோட விஷயம், இதெல்லாம் சேர்த்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். அரசனை ஆண்டியாக்குறதும் வாஸ்து ப்ளஸ் ஜோதிடம் தான், ஆண்டிய அரசனாக்குறதும் வாஸ்து ப்ளஸ் ஜோதிடம் தான். இதை கரெக்டாக நம்ம இணைச்சோம்னா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து நம்ம போக முடியும். அடுத்து அவங்க ஜாதகத்துக்கான கலர்ஸ் இருக்குது. இப்போ என்னோடய கிளைண்ட்டுக்கு நான் புத்தம் பொதுவான கலர் சொல்கிறது இல்லை, அவங்க ஜாதகத்துக்கான கலரை நம்ம பண்ணுவோம். சில பேர்த்துக்கு நான் பச்சை அடிக்கவே வேணாம்ப, சில பேர்த்துக்கு பச்சை அடிங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு ப்ளூ அடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு ப்ளூ அடிங்கன்னு சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு எல்லோ வேணான்னு சொல்லியிருக்கேன், சில பேர்த்துக்கு எல்லோ அடிங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த கலர்ஸ் கரெக்டாக வேலை செஞ்சும். ஒருத்தர் நான் போய் வாஸ்து பார்க்க விஷயத்தில் பெட்ரூமில் அடிச்சிருந்த கலர் தவறான கலர், அப்போ அங்கே தவறான சேர்க்கைகளை கொடுக்கும்னு சொன்னோம், அது அப்படி தான் இருந்துச்சு. அதை மாற்றினாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ நல்லா இருக்காங்க. அப்போது ஒரு பெயிண்ட்டு கூட நமக்கு வாஸ்து பேசும், பெயிண்டில் கூட விஷயம் இருக்குது. ஏன்னா கிரகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கலர், அந்த கலர் தான் நமக்கான விஷயத்தை வந்து கொடுக்கும். இப்போ சனி கேது சம்மந்தப்பட்டுருச்சுனாலே பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கருப்பு நிறம் உள்ளே வந்துடும். இப்போ சனி கேதுவோட ஆதிக்கனால கொஞ்சம் பிடிவாதம், போராட்டமான வாழ்க்கை இருக்கும். இப்போ வக்கீல் சார், வக்கீல் ஐயா இருக்காங்க, வக்கீலோட கலர் என்னங்க போட்டிருக்கோம், அந்த கருப்பும் வெள்ளை தான் போட்டிருப்பாங்க. அதுக்காக போராடிட்டு இருக்காங்க, நமக்காக போராடுறாங்க, அவங்க போராட்டத்தே தொழிலாக தொட்டிருக்காங்க, புரியுது இல்லைங்க? அப்போது அந்த ட்ரெஸ் கோடுக்கான சூட்சமும் அவங்க ஒவ்வொரு டிவோர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணுறாங்க, நமக்காக வாதாடுறாங்க. ஒரு திருட்டு திருட்டு கேஸு, இட பிரச்சனை நமக்காக மீட்டு தராங்க, போராடி நமக்காக மீட்டு தராங்க. போராட்ட குணத்தை அந்த கலர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்போ புரியுது இல்லையா? அந்த மாதிரி அந்த கலர்ஸுக்கும் ஒரு வண்ணங்கள் இருக்குது, வண்ணத்துக்கான மதிப்பு இருக்குது, மதிப்புக்கான பலன் இருக்குங்கிற விஷயத்தை தான் இப்போ நான் சொல்ல வச்சிருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு கணக்குக்கும் விஷயம் இருக்குது. அடுத்து ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். இந்த லாஸ்ட் லாஸ்ட் டிப்ஸாக சொல்லி கொடுத்துறேன். இப்போ நம்ம ஜாதகத்தில் ராகு தசை நடக்குது, வீடு கட்டுறதுக்கு பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ராகு வந்து பாம்பு, ஒரு பாம்பு தனக்கான வீட்டை தானே கட்டிக்காது, கரையான் கட்டி வச்ச புத்துக்குள்ளே தான் அந்த பாம்பு போய் குடியிருக்கும். இப்போ ராகு தசை நடக்கிறவங்க கட்டின வீட்டோட வாங்கினாங்கன்னா வளர்ச்சி, கட்டுறதுக்கு தடை, இதுதான் அதோட சூட்சமம். அப்போ ராகு கேது சம்மந்தப்பட்டுச்சுனாலே அளவீடு பிரச்சனை, காம்பவுண்டு பிரச்சனை, பக்கத்தில் சேர்த்தி கட்டிட்டாங்க, என்னோட இடம் இருக்குங்க விடமாட்டேறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க ஜாதகத்துலலாம் இந்த கான்செப்ட் இருக்கும். யாருக்கெல்லாம் மேஷத்தில் விருச்சிகத்தில் ராகு கேது இருக்கோ அவங்களுக்கு இயற்கையாகவே பூர்வீகத்தில் இந்த தடை பிரச்சனை வந்து சம்மந்தப்படும். திருவோணத்தில் ஒரு கிரகம் நின்றிருந்தாலும் அளவீடு பிரச்சனைகள் வந்து வரும். திருவோண நட்சத்திரத்தில் ஒரு நின்று தசை நடத்தினாலும் இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை அவங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்கிறது இது ஜோதிட டிப்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது, ஒரு வீட்டில் யாருக்கு சொந்த வீடு யோகம் நல்லா இருக்கும், இது ஜென்ரலாக மக்களுக்காக சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முன்னோர்களில் சொன்ன விஷயம் தான், இது நான்லாம் கண்டுபிடிக்கல. முன்னாடி வர வழியிலேருந்து வரக்கூடிய விஷயத்தெல்லாம் இப்போ டிப்ஸாக கொடுக்க போகிறேன். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம், அதுக்கப்புறம் தனுசு. இந்த ராசியில் யார் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சொந்த வீடு கெட்ட போகிறீங்க, சொந்த வீட்டில் இருப்பீங்க, சொந்த வீட்டு யோகம் நூறு பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சொந்த வீடு யோகம் இருக்குது, ஆனால் தாமதமாக இருக்குது, இருந்தும் இல்லாமல் இருக்கீங்க, இருந்தும் வெளியே போய் தங்கியிருக்கீங்க, இருந்தும் அனுபவிக்க முடியாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் சொந்த வீடு டக்குன்னு அமையும், சொந்த வீடு யோகம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா மேஷம், மிதுனம், சிம்மம், அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு, கும். இந்த ராசிக்காரங்க இயற்கையாகவே சொந்த வீடு யோகம் பிறக்கும்போது எழுதப்பட்டாச்சு. இவங்க பிறந்தோடனே இடம் வாங்கணும், இவங்க வளர வளர இடம் சேரணுங்கிறது விதி. யாருக்கெல்லாம் சொந்த வீட்டோட அமைப்பு தள்ளி போகும், இருந்தும் அனுபவிக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்கெல்லாம் வந்து என்ன இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு யோகம் இல்லை, சொந்த வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லை, அதான் இருக்க மாட்டாங்க, இருந்தும் வெளியே குடியிருப்பாங்க, இல்லை அந்த சொத்தில் ஒரு போராட்டம் போயிட்டு இருக்குங்கிறது ஜென்ரலான விஷயம். இது எப்படி சார் மேட்ச் பண்ணுறது அப்படின்னா, ஒரு கணவர் இருக்காருன்னு வச்சுப்போம். அந்த கணவர் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியாக இருக்காருன்னு வச்சுப்போம். என்னோடய ஃப்ரெண்டோட ஜாதகத்தையே சொல்லிடலாம். அடுத்து வீட்டில் அவங்க மிஸ்ஸஸ் இருக்காங்கன்னா அவங்க மகர ராசி அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். அப்போ ரெண்டு பேர்த்துமேயோட அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டப்பட ராசிகளில் தான் வரும். நான் சொன்னேன் கன்னி ப்ளஸ் மகரம். அவங்க வீடு இருக்குது, பட் அவங்க வீட்டில் இல்லாமல் வெளியே போனதுக்கு நல்லா இருக்காங்க. அந்த வீட்டில் இருந்தபோது நல்லா தான் இருந்தாங்க. பட் வீட்டை விட்டு வெளியே போய் இருக்கும்போது இன்னும் பொருளாதார ரீதியாக நிறைய சம்பாரித்து அடுத்த கட்டத்துக்கு அவங்க மூவ் பண்ணுறதுக்கு இது சப்போர்ட் பண்ணுன்னு நான் சொல்ல வரேன். புரியுது இல்லைங்களா? இப்போ அவங்க எப்போ சார் சொந்த வீட்டுக்குள்ளே போவாங்கன்னா, மேஷமோ மிதுனமோ சிம்மமோ நான் சொன்ன அந்த ராசியில் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட அமைப்புக்கு உள்ளே போகும்போது அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த சொந்த வீடு யோகங்கிறது அவங்க ராசிக்கு அமைப்பில் இருக்கும். இதுதான். அப்போ கணவன் வந்து உதாரணத்துக்கு மிதுன ராசியாக இருக்காங்க, இல்லை அந்த பொண்ணு வந்து சிம்ம ராசியாக இருக்குன்னா இயற்கையாகவே அவங்க வந்து கல்யாணம் பண்ணும்போதும் சொந்த வீடு, வாழ போகிற வீடும் சொந்த வீடு, அடுத்தடுத்து சொந்த வீடு யோகத்தை வந்து கண்டிப்பாக போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா மூணு ரெண்டுமே ஒற்றைப்பட ராசி இல்லையா, இப்படி இருக்கும். ஒருவேளை அவர் மிதுன ராசியாக இருக்காங்க, அந்த பொண்ணு கடக ராசியாக இருக்குது அப்படின்னாலும் ரெண்டு எப்படி இடிச்சு பிடிச்சி வந்துடும், கண்டிப்பாக வீடு வந்துடும். இந்த பொண்ணுக்கு மறுக்கப்பட்டிருந்தா கூட அந்த பையனுடைய வீடு கொடு, அந்த பையனுடைய ராசி கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயம் அர்த்தம். ரெண்டுமே ரெட்டப்படையாக இருந்து குழந்தையும் அதே ரெட்டப்படை ராசியான ஒரு விருச்சிகமோ மேஷம் சாரி ரிஷபமோ பிறந்துச்சுன்னா, அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரிஷப ராசி அப்பாவாக இருக்கார், கன்னி ராசி அம்மாவாக இருக்காங்கன்னு வச்சுப்போம். விருச்சிக ராசி ஒரு மூத்த குழந்தை பிறக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு பேர்த்துக்குமே அந்த சொந்த வீடு யோகங்கிறது மறுக்கப்படுது, வீடு இருந்தும் இல்லைன்னு கற்ப புரிஞ்சுக்குங்க. புரியுது இல்லையா?
இது எப்படி சார் நிவர்த்தி பண்ணுறது? ஒரு தனுசு ராசியில் ஒரு குழந்தை வருதுன்னு வச்சுக்கோங்க, சொந்த வீடு. மேஷ ராசியில் குழந்தை கிடச்சிருச்சுன்னா சொந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. இதை எதுக்கு யூஸ் பண்ணிக்கணும்னா, நிறைய பேர் அந்த ஆஸ் ஆப்ரேஷன் டெலிவரிக்கு வந்து குறிக்க வருவாங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ணுறதில்ல. இறைவனாக கொடுக்கப்படுற டைம் தான் நமக்கான விஷயம். அது சாமி கொடுக்குற டைம், அது அஷ்டமியாக இருக்கலாம், அமாவாசையாக இருக்கலாம், வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். ஒரு குழந்தை பிறக்கிறதே நமக்கு யோகம். அது வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடாது, சனிக்கிழமை பிறக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் அதை மாற்றுறாங்க. பட் அதை என்கரேஜ் நான் பண்ணுறதில்ல. ரொம்ப சூழ்நிலை காரணமாக வேறு வழி இல்லை சார், மொதல் குழந்தை சர்ஜரி தான் சார், ரெண்டாவது குழந்தை சர்ஜரி கேட்குறாங்க சார், ஒரே ராசியாக இருக்குது சார் பயந்தாங்கன்னா மட்டும்தான் நான் குறித்து கொடுப்பேன். அப்போது அவங்களுக்கு நம்ம குறித்து கொடுக்கும்போது இந்த ஒற்றைப்படை ராசி வர்ற மாதிரி அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக அடுத்த கொ அந்த நாலா மூணா ரெண்டாவது குழந்தை பிறக்குது, அவங்க வீட்டில் நாலாவது உறுப்பினர் உள்ளே வராங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக சொந்த வீட்டு கனவு நல்லாகும். இதை வச்சு அவங்க அந்த ராசியோட தன்மையை வச்சு கண்டிப்பாக அமைஞ்சுக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு சொன்னது ராசியை வச்சு திசை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இது நான் ராசியை வச்சு வீட்டோட அமைப்பு நமக்கு சொந்த வீடு அமையுமா பலன் பார்க்கறதுக்கு மட்டும் இதை நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக தான் இந்த டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அதனால் இந்த வாஸ்துவும் ஜோதிடத்தையும் கரெக்டாக இணைச்சி பார்த்தோம்னா வீட்டோட அமானுஷ்யம், வீட்டோட அதிர்ஷ்டம், புதையல் யோகம், இது எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியும். புதையல் யோகம்னா என்னங்க? அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா? தெய்வம் இருந்தாலே அது புதையல் தானுங்க, அப்படி ஒரு அர்த்தம். இந்த மாதிரி அர்த்தங்கள் எல்லாமே நமக்கு ஜாதகம் ப்ளஸ் வாஸ்து பார்க்கும்போது வரும். இதை பற்றி நம்ம நேரில் வாஸ்து பார்க்க ஆசைப்பட்டாலும் அல்லது ஆன்லைனில் ஜாதகம் பார்க்க ஆசைப்பட்டாலும் நான் சொல்கிற நம்பர் நோட் பண்ணிக்கங்க, nine seven eight seven double seven double nine five four. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எடுக்க ம எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீ டைமில் கேட்டுட்டு ரிப்ளை கொடுக்குறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுபெறுவது உங்கள் குமார். சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு
மிக அற்புதமாக ஜோதிடத்தையும் வாஸ்தையும் இணைச்சி பலன் சொன்ன குமார் சார் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு பாலா சார் கௌரவிப்பார் பொன்னாடை போற்றி. குமார் சார் பேசும்போது மட்டும் திக்குது திக்குது. வாங்க வாங்க, நில்லுங்க நில்லுங்க. ஆமாம் ம்.